மத்திய பாஜக அரசு மற்றும் மாநில திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் தேர்தல் இது என அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கூறியுள்ளார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் எஸ்டிபிஐ கட்சி வேட்பாளர் முகமது முபாரக் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவருக்கு வாக்கு கேட்டு நத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நொச்சி உடைப்பட்டி, ராசக்காப்பட்டி, சிலுவத்தூர், புகையிலைப்பட்டி உட்பட பல பகுதிகளில் அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தலைமையில் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் உட்பட பலர் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது பேசிய திண்டுக்கல் சீனிவாசன் பொய்யை சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்துள்ளதாகவும் 10 ஆண்டாக பாஜக அரசு இந்தியாவை ஏமாற்றிக் கொண்டு இருப்பதாகவும் விமர்சனம் செய்தார்.
பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக கழகம் 10 வருட காலம் இந்த இந்தியாவை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற நரேந்திர மோடி இவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு நல்ல தேர்தல். இந்த இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றுகின்ற நரேந்திர மோடி பொதுமக்களை ஏமாற்றி கொள்ளையடித்து லாட்டரி மூலமாக கொள்ளையடித்திருக்கிற திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை மாற்றுவதற்கு நல்ல சந்தர்ப்பம். நம்முடைய நல்ல வேட்பாளர் திரு முபாரக் அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும். எப்படி மாண்புமிகு விஸ்வநாதன் அவர்கள் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்று உங்களுடைய இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் இருக்கிறாரோ அதே போலவே நம்முடைய மாண்பு முபாரக் அவர்கள் நீங்கள் போற்றுகின்ற பாராட்டுகின்ற அளவுக்கு நல்ல வேட்பாளராக இருப்பார்.